பாடுகளில் உடனிருக்கும் இறையருள். எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். யாத்திராகமம் மூன்று ஏழு. மலைப்பகுதிகளிலும் காட்டுப் பகுதிகளிலும் பிரயாணம் செய்கிறவர்கள் ஒரு நீளமான கோலை கைகளில் பிடித்திருப்பர். ஏற்றத்தாழ்வான பகுதிகளையும் கரடுமுரடான பாதைகளையும் கடந்து செல்ல இந்த கோல் உதவுகிறது. பாடுகள் நிறைந்த பாதைகளில் நீளமான கோல் உடனிருந்து பயணத்தில் உதவுகிறது. நம்மில் பலர் வாழ்வின் பாதையில் பாடுகளையும் உபத்திரவங்களையும் எதிர்கொள்ளும் போது கடவுள் என்னிடமிருந்து தமது அருளை விலக்கி போட்டாரோ என்ற கேள்வி நமக்கு எழுவது உண்டு. நாம் நம்பியிருக்கும் கடவுள் நமது வாழ்வென்கின்ற படகில் பெருங்காற்றும் பேரலைகளும் மோதி அடிக்கின்ற போது கரையில் நின்று வேடிக்கை பார்ப்பவர் அல்ல. நமது படகில் நம்முடன் இருந்து சரியான திசையில் வழி நடத்துபவர். கடவுள் ஆபிரகாமுக்கு அறிவித்தபடி இஸ்ரவேலர்கள் எகிப்தில் நானூறு ஆண்டுகள் உபத்திரவப்பட்டார்கள். கடவுள் எகிப்தியரால் இஸ்ரவேலர்கள் படுகிற உபத்திரவத்தை பார்த்தார், கூக்குரலை கேட்டார், இஸ்ரவேலர்களின் வேதனைகளை அறிந்திருந்தார். நாமும் பலருடைய வேதனைகளை கண்டு உதவிட முடியாத நிலையில் பரிதாபத்தோடு பார்க்கின்றோம். ஆனால் இங்கே இஸ்ரவேல் மக்களுக்காய் பரிதபித்த கடவுள் தான் செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து எகிப்தியரின் கைக்கு இஸ்ரவேலர்களை விடுதலையாக்கவும் விசாலமான தேசத்தில் சேர்க்கவும் ஆயத்தப்படுகின்றார். இஸ்ரவேலர்களை விடுவிக்கும் பணியில் மோசேயை தெரிந்து கொண்ட கடவுள் மோசேக்கு தன்னை எரிகிற முட்செடியிலிருந்து வெளிப்படுத்துகிறார். இது ஒருபுறம் கடவுளின் பரிசுத்தத்தை உணர்த்தினாலும் மறுபுறம் இஸ்ரவேலர்களின் உபத்திரவத்தில் கடவுளும் பங்கு கொள்கிறார் என்பதை உணர்த்துகிறது. நாம் வாழ்வில் பாடுகளையும் வேதனைகளையும் சந்திக்கின்ற போது சிலுவையில் நம்முடைய பாவங்களுக்காக பாடுகளை ஏற்ற பாவமில்லாத பரிசுத்தரை நோக்கி பார்ப்போம். அவரே தமது கிருபையால் நம்மை நடத்துவாராக. ஜெபம். எங்கள் பாடுகளில் உடன் இருக்கும் தூயவரே, தூயர்களில் துணை நின்று எங்களை காப்பாற்ற மன்றாடுகிறோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.